Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு ஜெயமாய் அமைவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். Genesis chapter twenty six verse twelve. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலன் அடைந்தான். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, அர்ப்பணிக்கப்பட்டவர்களுக்காக கர்த்தர் விசேஷமாய் கிரியை செய்வார், அதிலே உங்களுக்கு நூறு மடங்கு பலன் உண்டு. அர்ப்பணிக்கப்பட்டவர்களுக்காய் கர்த்தர் விசேஷமாய் கிரியை செய்வார், அதிலே உங்களுக்கு நூறு மடங்கு பலன் உண்டு. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இங்கு ஈசாக்கை குறித்து வாசிக்கிறோம். அவனுக்கு நூறு மடங்கு கர்த்தர் கொடுத்த பலனை குறித்து வாசிக்கிறோம். அதிலே குறிப்பாக இந்த நாளின் ரேமா அதுதான், பஞ்ச நாட்களிலும் கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அன்பானவர்களே, நீங்கள் கடந்து செல்லுகிற பாதையிலே பஞ்சம் இருக்கலாம், தரித்திரம் இருக்கலாம், சீசனே இல்லாமல் இருக்கலாம். உலகம் பேசும், இந்த சீசனில் இது நடக்காது, இந்த சீசனில் இதை செய்யக்கூடாது, முதலீடு இப்போ பண்ணக்கூடாது, வியாபாரம் இப்போ பண்ணக்கூடாது, தொழில் இப்போ பண்ணக்கூடாது, இதை இப்போ செய்யக்கூடாது, அப்போ தான் செய்யணும், அப்போ செஞ்சாதான் லாபம், நல்ல நாளில் செஞ்சாதான் லாபம், நல்ல நேரத்தில் செஞ்சாதான் லாபம், இப்படியெல்லாம் உலகம் பல வரைமுறைகளை வைத்திருக்கும். ஆனால் அர்ப்பணிக்கப்பட்டதான நீங்கள் ஈசாக்கை போல நூறு சதவீதம் அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். கர்த்தரால் போராடி அல்ல, நீங்களே அர்ப்பணிக்கப்பட்டவர்களாய் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கும் பொழுது பஞ்ச நாட்களிலும் மற்றவங்களுக்கு சீசனே இல்லாத நாட்களிலும் உங்களுக்கு கர்த்தர் சீசன் கொடுப்பார். நீங்கள் சேல்ஸில் இருக்கலாம், மார்க்கெட்டிங்கில் இருக்கலாம், இல்லை நீங்கள் படிப்பில் இருக்கலாம், நீங்கள் ஊழியத்தில் இருக்கலாம், நீங்கள் எந்த வேலையில் வேணாலும் இருக்கலாம். அநேகர் சொல்லுவாங்க, இதை இந்த நேரத்தில் தான் செய்ய முடியும், இதை அந்த நாளில் தான் செய்ய முடியும், இதுக்காக நம்ம காத்திருக்கணும், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அர்ப்பணிக்கப்பட்ட நீங்கள், தேவனோடு தொடர்புள்ள நீங்கள், இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதமாய் கிரியை செய்கிற கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். இந்த இடத்தில் தேவை என்ன தெரியுமா? விசுவாசம், ஃபெய்த். முதல்ல நல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சக்ரேஷன், நூறு சதவீத அர்ப்பணிப்பு ஆண்டவர்கிட்ட இருக்கணும்.
ரெண்டாவது விசுவாசம் இருக்கணும். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருச்சுன்னா மூணாவது ஒன்று நடக்கும், அந்த விசுவாசத்தின் கிரியை. மற்றவங்க எல்லாம் பஞ்ச நாட்களில் இருக்கிறத சாப்பிட்டுட்டு விதை கூட இல்லாமல் ஒதுங்கி இருப்பாங்க. ஆனால் அர்ப்பணிக்கப்பட்டவன் விதையை எடுக்கிறான். சுற்றிலும் மழை இல்லை, எல்லா ஆறும் வத்தி போயிருக்கு. விதைத்ததுக்கு அப்புறம் அங்கே தண்ணி ஊற்றுறது கூட அவன்கிட்ட தண்ணி கிடையாது. ஆனாலும் போகிறான், தன் நிலத்திலே அதை விதைக்கிறான். விதைக்கும் பொழுது அவனுக்குள்ள என்ன தெரியுமா விசுவாசம்னா, என் கிரியையை காட்டுறேன், என் பிரயாசத்தை காட்டுறேன், பலன் தருகிறது கர்த்தர். கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு அறுப்பார்கள். இன்னைக்கு அநேகருக்கு பிரச்சனை என்னன்னா, விசுவாசம் இருக்கும், கர்த்தர் செய்வாருன்ற அந்த அறிவும் இருக்கும். ஆனால் ஆக்ஷனில் காட்டும் போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, இப்போ வேண்டாம், கொஞ்சம் பொறுத்திருப்போம், கர்த்தர் கர்த்தருடைய வேலைக்காக காத்திருப்போம், மனுஷங்களே சொல்கிறாங்க இந்த சீசனில் நடக்காதுன்னு, நம்ம இப்போ போய் இதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு ஒதுங்குவாங்க. நீங்கள் அப்படி செய்யாதீங்க. அன்சீசன்றது காடுடைய ஆண்டவருடைய ஷெட்யூலில் கிடையாது. There is nothing called unseason in the schedule of the Lord. It is always a season for a committed believer. ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட விசுவாசிக்கு எப்போதுமே சீசன் உண்டு. அந்த சீசனில் தான் கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்ய முடியும். மற்றவங்களாம் ஆச்சரியப்படத்தக்க விதமாக கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்வார். ஈசாக்குக்காக கர்த்தர் என்ன செய்திருப்பார்? நான் இப்படி யோசிக்கிறேன். எங்கேயுமே மழை கிடையாது, எங்கேயுமே தண்ணி கிடையாது, ஆற்றுல தண்ணி கிடையாது. எல்லாருமே விதைகளை பத்திரமா வச்சுட்டு மழை வந்ததுக்கப்புறம் விதைக்கலான்னு இருந்தப்ப இவன் போய் செய்யும் பொழுது அநேகர் கேலி செஞ்சிருப்பாங்க, அநேகர் அவமானப்படுத்தியிருப்பாங்க. பாரு, இவன் பாரு தனியாக போய் செய்கிறான், இத்தனை பேருக்கு இல்லாத அறிவா இவனுக்கு வந்துருச்சு, இவனா போய் செய்ய போறான்னு சொல்லி அவனுடைய விசுவாசத்தை அவர்கள் கேலிக்குள்ளாக்கியிருப்பார்கள். ஆனாலும் அவன் கவலைப்படலை. ஏன்னா பலிபீடத்தில் வைக்கப்பட்டது ஈசாக்கு தானே, அவங்க இல்லை. அவங்களுக்கு பலிபீடம் தெரியாது, அவங்களுக்கு தேவன் தெரியாது, கட்டப்பட்ட அனுபவம் அவர்களுக்கு தெரியாது. தன்னை முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்டவன் அங்கே போய் கால் வைக்கிறான், அந்த விதையை விதைக்கிறான். விதைச்சிட்டு அவன் வீட்டுக்கு வர்றான். அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் பார்த்தா அது கொஞ்சம் கொஞ்சமாக முளை விடுது. எப்படி இது முளை விடுது, எப்படி இதில் பலன் கிடைக்குது அப்படின்னு தூரத்துல இருந்து பார்த்தா அங்கே பார்க்கும் பொழுது கர்த்தர் மூடுபனியை உண்டாக்குகிற தேவன். அவனுடைய வயல் நிலத்துல மாத்திரம் ஒரு மூடுபனியை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறாரு. அங்கே மாத்திரம் தண்ணி, அந்த மூடுபனியினால் தண்ணீர், அந்த மூடுபனியினால் அங்கே ஒரு விளைச்சல். எப்படி ஒரு விளைச்சலை ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, மற்ற எல்லா நிலத்தினுடைய விளைச்சலையும் சேர்த்து கர்த்தர் அவனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறாரு. ஏன்? அவனை பெயர் சபாவிலே பிரபுவாய் மாற்றும்படியாக. அர்ப்பணிக்கப்பட்ட ஈசாக்கு, விசுவாசத்தை உடைய ஈசாக்கு, கிரியைகளிலே காண்பித்த ஈசாக்கு இப்பொழுது பலனை பெற்றுக்கொள்கிறான். நீங்களும் இந்த காலை வேளையில சீசன் பார்க்காதீங்க, ஊழியத்திலலாம் சீசன் பார்க்காதீங்க. இப்போ ஜெபிக்கணுமா அப்போ ஜெபிக்கணுமாலாம் சொல்லாதீங்க. இப்போ உபவாசம் பண்ணுமா அப்போ உபவாசம் பண்ணுமாலாம் சொல்லாதீங்க. அன்சீசன்றதே ஆண்டவர்கிட்ட கிடையாது. நீங்கள் முழங்கால் போடுங்க, நீங்கள் ஊழியம் செய்யுங்க, நீங்கள் ஜெபிங்க. நீங்கள் விதைக்க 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 அறுப்புக்கு கொண்டு போகிற ஒரு கர்த்தர். அது ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லை, நூற்றுக்கு நூறு மடங்கு கர்த்தர் உங்களுக்கு ரிசல்ட் கொடுப்பார். விசுவாசத்தோடு உங்கள் கிரியையை ஸ்டார்ட் பண்ணுங்க, கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான வார்த்தைக்காய் நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, சீசனுக்காக காத்திருந்து இந்த நாளில் பண்ணலாம், அந்த நாளில் பண்ணலாம், அவங்க சொன்ன பிறகு பண்ணலாம், இவங்க சொன்ன பிறகு பண்ணலாம்னு சொல்லி ஒரு யோசனையிலேயே காத்து கொண்டிருக்கிறவர்களோடு நீர் நேரடியாக பேசினீர். உமக்கு ஸ்தோத்திரம். There is no season for God. Every season is under the control of God. தேவனுக்கு ஒரு பருவ காலம் என்பது அல்ல, எல்லாமே அவருடைய ஆளுகைக்கு கீழ் இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பஞ்ச நாட்களிலும் ஈசாக்கு விதை விதைத்த பொழுது நூறு மடங்கு கிரியை செய்த தேவன் நம்முடைய பிள்ளைகள் அர்ப்பணிப்போடு கூட விசுவாசத்தோடு கூட கிரியைகளிலே காண்பித்து ஜெயமெடுக்க உதவி செய்யுங்க. இந்த நாளும் ஒரு ஜெயத்தின் நாளாய் உடைய வேலைகள், தேவைகள், ஊழியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் அவர்களோடு இருந்து நூற்றுக்கு நூறு ரிசல்ட் அவங்க பெற்றுக்கொள்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சகல துதிகன மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கு நூறு மடங்கு பலன் தருவாராக. ஆமென்.